இன்றைய நாளுக்கான கர்த்தர் தந்த பைபிள் வசனம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் பவுல் எழுதியிருக்கின்றார். அவர் சிறையில் இருக்கும்போதும் அவர் வெளிப்படுத்தும் ஆனந்தம் மற்றும் நம்பிக்கை தெய்வீகமானது. கர்த்தருக்குள் என்ற வார்த்தை முக்கியம். இது சொந்த சந்தோஷத்தை அல்ல, தேவனுக்குள் இருக்கும் ஆனந்தத்தை குறிக்கிறது. உலக சந்தோஷம் நேரங்களின் அடிப்படையில் மாறக்கூடியது. ஆனால் கர்த்தருக்குள் உள்ள சந்தோஷம் நிலைத்தது, ஆன்மீகமானது. இந்த சந்தோஷம் சுற்றி உள்ள சூழ்நிலைகளால் அல்ல, நம்முடைய இரட்சிப்பு, கர்த்தரின் கிருபை, நம்மிடம் இருக்கும் சமாதானம் ஆகியவற்றால் உண்டாகும். பவுல் மறுபடியும் சொல்லுகிறேன் என்று வலியுறுத்துவது, இந்த சந்தோஷம் ஒரு ஆன்மீக கட்டளையாகவும் வாழ்க்கை முறையாகவும் இருக்க வேண்டும் என்பதைக் காட்டுகிறது. ஜெபம். கர்த்தரே, நீங்கள் எப்போதும் என் உயிரின் ஆறுதலாக இருக்கிறீர். நான் சந்திக்கும் சோதனைகளிலும் சோகங்களிலும் கூட உம்மிடத்தில் இருக்கும் ஆனந்தத்தை நான் காண ஆசைப்படுகிறேன். என் உள்ளத்தில் உம் அமைதியும் சந்தோஷமும் நிரம்பட்டும். உமது கிருபையை நினைக்கும் போதும் என் இரட்சிப்பை நினைக்கும் போதும் நான் சந்தோஷமாய் மகிழும்படி எனக்கு ஆவிக்குரிய புத்திசாலித்தனத்தை தாரும். உம்முடைய சந்தோஷம் என் பலமாவதாக. எந்நாளும் உம்மில் மகிழுகிறவனாக என்னை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.